ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் சொத்து மற்றும் பொறுப்பு விவரங்களை தான் இப்பொழுது பார்க்க போகிறோம். நாட்டின் அடுத்த ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான ஜனாதிபதி தேர்தல் அடுத்த மாதம் இருபத்தி ஓராம் தேதி இடம்பெற உள்ளது. அதன்படி ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் தமது சொத்து மற்றும் பொறுப்பு விவரங்களை கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவிடம் சமர்ப்பித்துள்ளனர். ஊழல் விசாரணை சட்டத்தின் எண்பத்தி எட்டில் முதலாம் பிரிவின்படி ஒவ்வொரு வேட்பாளர்களின் சொத்துக்களையும் கடன்களையும் மாத்திரமே வெளியிட முடியும் என அந்த ஆணைக்குழு தமது உத்தியோகபூர்வ இணையதளத்தில் தெரிவித்திருக்கிறது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடும் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் மாதாந்த வருமானம் தொன்னூற்று ஏழு ஆயிரத்து ஐநூறு ரூபாவாகும். அத்துடன் வருமானம் தவிர்ந்த ஏனைய கொடுப்பனவுகளாக எண்பத்தி இரண்டாயிரத்து நூற்று தொன்னூற்று ஒரு ரூபாய் அறுபத்தி ஆறு சதவீதம் என அவரது சொத்து விபரத்தில் காட்டப்பட்டுள்ளது. களனி பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக பணிபுரியும் அவரது மனைவியின் மாதாந்த வருமானம் ஐந்து லட்சத்து எழுபத்தி ஆறாயிரத்து எழுநூற்று எண்பத்தி ஐந்து ரூபாய் ஐம்பது சதமாகும். அத்துடன் அவர் ரத்தினங்கள் மற்றும் ஆபரண துறையில் பணத்தை முதலீடு செய்துள்ளதுடன் அவரிடம் உள்ள ஆபரணங்களின் பெறுமதி ஆறு லட்சத்து அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே நேரம் ஜனாதிபதியின் மனைவி அவரது தாயிடமிருந்து பெற்ற முப்பத்தொன்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான பல நகைகளை வைத்துள்ளதாக ஜனாதிபதியின் சொத்து விவர அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குருநாகல் மல்பொக்குணாவத்தையில் உள்ள காணி, கொழும்பு ஏழில் தற்போது அவர் வசிக்கும் வீடு, நாவல வீதியில் உள்ள அவரது வீடு மற்றும் அதனுடன் தொடர்புடைய காணி ஒன்றும் சொத்து விவர அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதே நேரம் ஜனாதிபதியிடம் உள்ள ஜீப் ரக வாகனம் ஒன்றும் இரண்டு பென்ஸ் ரக மகிழுந்துகளும் உள்ளதுடன் பதினெட்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் பெறுமதியான தலா இரண்டு வங்கி கடன்களை அவர் பெற்றுள்ளதாகவும் கையூட்டல் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு அறிவித்திருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் சொத்து விவர அறிக்கையின்படி சகல கொடுப்பனவுகளுடன் மாதாந்த வருமானமாக இரண்டு லட்சத்து தொன்னூற்று ஐயாயிரத்து அறுநூற்றி எண்பத்தி ஒரு ரூபாய் பதினான்கு சதத்தை பெறுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அவரது மனைவியின் அழகு கலை நிலையத்திற்காக ஒரு கோடியே முப்பத்தி ஏழு லட்சத்து அறுபத்தி எட்டாயிரத்து ஐநூற்று முப்பத்தி இரண்டு ரூபாய் எழுபத்தைந்து சதவீதத்தை அவர் முதலீடு செய்துள்ளார் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அத்துடன் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஹகம்பிலிய வெடிய பகுதியில் காணி ஒன்றை வைத்துள்ளார் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரம் தமக்கு அவரது மனைவிக்கும் இருபத்தி மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பிலான நகைகள் உள்ளதாக அவர் தமது சொத்து விவர அறிக்கையில் மேலும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு சொந்தமான ஒரு பென்ஸ் ரக மகிழுந்தும் லேண்ட் குரூசர் மற்றும் புரோடோ ரக வாகனங்கள் உள்ளிட்ட ஐந்து வாகனங்கள் உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க மாதாந்த வருமானமாக ஐம்பத்தி நான்காயிரத்து இருநூற்று எண்பத்தி ஐந்து ரூபாய் பெறுவதாக கையூட்டல் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அத்துடன் அவருக்கான கொடுப்பனவுடன் கூடிய மாதாந்த வருமானம் இரண்டு லட்சத்து இரண்டாயிரத்து ஐநூற்று எழுபத்தி ஒரு ரூபாய் முப்பத்தி நான்கு சதமாகும். அனுரகுமார திசாநாயக்கவின் மனைவி தொழில் எதனையும் புரியவில்லை எனவும் அவரிடம் சில தங்க நகைகள் உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அவர் தற்போது ஒரே ஒரு வாகனத்தை மாத்திரம் பயன்படுத்துவதாகவும் பத்திரமுல்லையில் அவர் தற்போது வசிக்கும் வீடு அவருக்கு சொந்தமானது எனவும் அறிக்கைப்படுத்தப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடும் நாமல் ராஜபக்சவின் மாதாந்த வருமானம் ஐம்பத்தி நான்காயிரத்து இருநூற்று எண்பத்தி ஐந்து ரூபாவாகும். சகல கொடுப்பனவுடன் அவர் மாதாந்தம் நான்கு லட்சம் ரூபாவினை மொத்த வருமானமாக பெறுவதாக சொத்து விபர அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அவரது மனைவி மாதாந்தம் ஒரு லட்சத்து பதினையாயிரம் ரூபாவை வருமானமாக பெறுவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாமல் ராஜபக்ச இருநூறு மில்லியன் ரூபாவை கடனாக வழங்கி மூன்று மில்லியன் ரூபாவை அதற்கான மாதாந்த வட்டியை பெறுவதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் தம்மிடம் மாத்திரம் எண்பத்தெட்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான நகைகள் இருப்பதாகவும் தமது மனைவிக்கு பதிமூன்று கோடியே எண்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான நகைகள் உள்ளதாகவும் நாமல் ராஜபக்ச தமது சொத்து விபர அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அத்துடன் இரண்டு மகிழுந்துகள், ஒரு பென்ஸ் ரக மகிழுந்து, புரோடோ ரக வாகனம் ஒன்றும் ஒரு டிஃபெண்டர் ரக வாகனம் ஆகியவையும் தமக்கு சொந்தமாக உள்ளதாகவும் நாமல் ராஜபக்ச தமது சொத்து விவர அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளதாக கையூட்டல் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதுபோன்ற அரசியல் தகவல்களை நீங்களும் தெரிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.